நம்ம எல்லாரும் எழுந்து நின்று கர்த்தரை ஆராதிக்கும்படியாய் எல்லா தேவ சமூகத்தை நோக்கி பார்ப்போம். இந்த ஐந்தாவது நாள் உபவாச ஜெபத்தை கர்த்தர் ஆசீர்வதித்து தரும்படியாய், தேவாதி தேவன் நம்மோடு இடைப்படும்படியாய், கர்த்தருடைய மகிமை நம்மை மூடும்படியாய் எல்லாம் தேவனை ஸ்தோத்தரிப்போம். இந்த உபவாச நாள் என்னை இன்னும் உமக்குள் உருவாக்கும்படியாக கர்த்தாவே என்னை தகுதிப்படுத்தும் என்ற உணர்வோடு எல்லாம் தேவ சமூகத்தை நோக்கி பார்ப்போமா? உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. பரிசுத்த தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஐயா. பரிசுத்த உபவாச நாளை நியமிங்கள் என்ற வார்த்தையின்படியே உம்முடைய சமூகத்தில் நாங்கள் நியமித்து கர்த்தாவே உம்மை ஸ்தோத்தரிக்கிற உம்முடைய சமூகத்திலே நாங்கள் கூடி வந்திருக்கிறோம் ஐயா. கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் ஐயா. நல்லவரே, நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். கிருபை நிறைந்தவரே, நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ராஜாதி ராஜாவே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்கள் கர்த்தாதி கர்த்தாவே நாங்கள் உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். எங்கள் துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணி கொண்டிருக்கிறவரே நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எல்லா மகிமைக்கும் கனத்திற்கும் பாத்திரரே நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், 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 ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. சர்வ வல்லமையுள்ள தேவன் நம் தேவன், சர்வ வல்லமையுள்ள தேவன் நம் தேவன். அவரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லையே, அவரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லையே.
அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லையே.
அவரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. சர்வ வல்லமையுள்ள தேவன் நம் தேவன், சர்வ வல்லமையுள்ள தேவன் நம் தேவன். வானங்களை ஞானமாய் படைத்தாரே,
தண்ணீர்கள் மேல் பூமியையும் பரப்பினாரே.
வானங்களை ஞானமாய் படைத்தாரே, தண்ணீர்கள் மேல் பூமியையும் பரப்பினாரே. சர்வ வல்லமையுள்ள தேவன் நம் தேவன், சர்வ வல்லமையுள்ள தேவன் நம் தேவன். காற்றையும் மழையையும் பார்க்காமலே பள்ளத்தாக்கை தண்ணீரால் நிரப்பினாரே. காற்றையும் மழையையும் பார்க்காமலே பள்ளத்தாக்கை தண்ணீரால் நிரப்பினாரே. சர்வ வல்லமையுள்ள தேவன் நம் தேவன், சர்வ வல்லமையுள்ள தேவன் நம் தேவன்.
வானம் எனது சிங்காசனம் என்றாரே, பூமி எனது பாதபடி என்றாரே. வானம் எனது சிங்காசனம் என்றாரே, பூமி எனது பாதபடி என்றாரே. சர்வ வல்லமை உள்ள தேவன் நம் தேவன், சர்வ வல்லமை உள்ள தேவன் நம் தேவன். காற்றும் கடலும் அவர் சொன்னால் கீழ்ப்படியுமே, மரித்த பிரேதம் அவர் சொன்னால் உயிர்த்தெழும்புமே. காற்றும் கடலும் அவர் சொன்னால் கீழ்ப்படியுமே, மரித்த பிரேதம் அவர் சொன்னால் உயிர்த்தெழும்புமே. சர்வ வல்லமையுள்ள தேவன் நம் தேவன், சர்வ வல்லமையுள்ள தேவன் நம் தேவன். உலகத்தை நியாயம் தீர்க்கும் இயேசுராஜனே, ராஜாதி ராஜாவாய் மீண்டும் வருவாரே. உலகத்தை நியாயம் தீர்க்கும் இயேசுராஜனே, ராஜாதி ராஜாவாய் மீண்டும் வருவாரே. சர்வ வல்லமை உள்ள தேவன் நம் தேவன், சர்வ வல்லமை உள்ள தேவன் நம் தேவன். செங்கடலை இரண்டாய் பிரித்தாரே, யோர்தானை பின்னிட்டு திருப்பினாரே. செங்கடலை இரண்டாய் பிரித்தாரே,
யோர்தானை பின்னிட்டு திருப்பினாரே.
சர்வ வல்லமை உள்ள தேவன் நம் தேவன், சர்வ வல்லமை உள்ள தேவன் நம் தேவன். நட்சத்திரங்கள் பேரிட்டு அழைப்பவரே, காற்றையும் கைப்பிடியில் அடக்குவாரே. நட்சத்திரங்கள் பேரிட்டு அழைப்பவரே, காற்றையும் கைப்பிடியில் அடக்குவாரே. சர்வ வல்லமை உள்ள தேவன் நம் தேவன், சர்வ வல்லமை உள்ள தேவன் நம் தேவன். பரிசுத்தத்தில் மகத்துவம் நிறைந்தவரே, பாவி எம்மை மீட்கவே இறங்கினாரே. பரிசுத்தத்தில் மகத்துவம் நிறைந்தவரே,
பாவியம்மை மீட்கவே
இறங்கினாரே. சர்வ வல்லமை உள்ள தேவன் நம் தேவன், சர்வ வல்லமை உள்ள தேவன் நம் தேவன். கிரகிக்க கூடாத காரியம் செய்வார், நம்புவதற்கேதுவல்ல அதிசயம் செய்வார். கிரகிக்க கூடாத காரியம் செய்வார்,
நம்புவதற்கேதுவெல்லாம் அதிசயம் செய்வார்.
சர்வ வல்லமையுள்ள தேவன் நம் தேவன், சர்வ வல்லமையுள்ள தேவன் நம் தேவன். நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் அதிகமாகவே நம் வாழ்வில் செய்திட வல்லவரே. நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் அதிகமாகவே
நம் வாழ்வில் செய்திட
வல்லவரே. சர்வ வல்லமையுள்ள தேவன் நம் தேவன், சர்வ வல்லமையுள்ள தேவன் நம் தேவன். அவரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லையே, அவரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லையே,
அவரால் கூடாத காரியம்
ஒன்றும் இல்லையே. அவரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. சர்வ வல்லமை உள்ள தேவன் நம் தேவன், சர்வ வல்லமை உள்ள தேவன் நம் தேவன். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆ ஹல்லேலூயா, ஆ ஹல்லேலூயா, ஆ ஹல்லேலூயா, ஆ ஹல்லேலூயா, ஆஹா ஹல்லேலூயா, ஆ ஹல்லேலூயா, ஆ ஹல்லேலூயா, ஆ ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
ஓ ரப சந்தரபதனி கரபோ சல்பராதனி மரபோ சீபல்லா கத்துனா கபாசி அலபதனி கரபோ. ஹல்லேலூயா. உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஐயா. நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். கிருபை நிறைந்தவரே, நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஐயா. தீர்க்கதரிசி சொல்லுகிறார், கர்த்தருக்குள் நான் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் தேவனுக்கு, என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன் என்று சொல்லுகிறார். அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தருக்குள் நான் கர்த்தருக்குள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பேன். அப்படி நம்ம இருக்கிறோமா? என் ரட்சிப்பின் தேவனுக்குள் நான் களி கூறுவேன் என்று சொல்லுகிறார். எப்படிப்பட்ட சூழ்நிலையில் சொல்றார் தெரியுமா? அத்தி மரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடிகளில் பழம் உண்டாகாமல் போனாலும், வயலில் தானியம் விளைவியாமற் போனாலும், அன்பு தேவ பிள்ளையே, மந்தையில் ஆடுகள் இல்லாமல் போனாலும், தொழுவத்தில் மாடுகள் இல்லாமல் போனாலும், அன்பு தேவ பிள்ளையே, இடையில ஆடுகள் இல்லாமல் போனாலும், நான் கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியாக இருப்பேன். என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். கடந்து போனதெல்லாம் நீங்கள் மறந்து போங்க அன்பு தேவ பிள்ளையே. கடந்து போன எல்லாவற்றையும் நீங்கள் மறந்து போங்க. இந்த ஆராதனை வேளையிலும் நான் கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியாக இருக்கிறேன், என் ரட்சிப்பில் தேவனுக்குள் நான் களி கூறுகிறேன் என்று விசுவாசத்தோடு சொல்லுங்க அன்பு தேவ பிள்ளைகளே. கடந்து போனவைகள் எல்லாம் போகட்டும், கர்த்தர் எனக்கு புதிய காரியங்களை செய்வார். அந்த நம்பிக்கையோடு தான் தீர்க்கதரிசி சொல்லுகிறார், ஆண்டவராகிய கர்த்தர் என் பலன், அவர் என் கால்களை மான் கால்களை போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார். இது எல்லாம் போனாலும், எல்லாம் எதிராக இருந்தாலும், எல்லாம் தோல்வி ஆனாலும், எல்லாம் நஷ்டமானாலும், எல்லாம் இழந்து போனாலும், எல்லாம் ஒன்று வாய்க்காமல் போனாலும், அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தருக்குள்ள நீ மகிழ்ச்சியா இரு. உன் தேவனுக்குள் களிகூறு, ரட்சிப்பின் தேவனுக்குள்ள. ஏனென்றால் நம்முடைய ஆண்டவராய் கர்த்தர் நமக்கு பலனாக இருக்கிறார். அவர் நம் கால்களை தள்ளாட விடாத தேவன், மான் கால்களை போலாக்கி உயர்ந்த ஸ்தானங்களில் உன்னை நிலை நிறுத்துகிற தேவன். ஹல்லேலூயா. உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். நீ பயப்படாத, நீ பயப்படாத. அதெல்லாம் நினைச்சு கவலைப்பட்டு கொண்டே இருக்காத. எனக்கு இப்படி ஆயிட்ட, இப்படி நஷ்டம் வந்துட்ட, இப்படி தோல்வி வந்துட்ட, இப்படி கடன் பிரச்சனையோடு இருக்கிறேன்னு பயப்படாத. கர்த்தர் உனக்கு சொல்லுகிறார், நான் உனக்கு பலன், அன்பு தேவ பிள்ளை, அவர் உன் காலை தள்ளாடவே விடமாட்டார். நீ கர்த்தருக்குள்ள உண்மையாய் வாழ மாத்திரம் ஒப்புக்கொடு. உண்மை உள்ள மனிதன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். இந்த ஆராதனை வேளையிலும் அந்த தீர்க்கதரிசி சொன்னது போல, எல்லாம் இழந்து போனாலும் ஒன்றும் இல்லாமல் போனாலும் நான் உமக்குள்ள களி கூர்ந்து வாழ்வேன் ஆண்டவரே. என் ரட்சிப்பின் தேவனுக்குள் நான் களி கூறுவேன் அப்பா. கர்த்தாவே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா, உம்மை நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம். கிருபை நேர்ந்தவரே ஸ்தோத்தரிக்கிறோம். அன்றைக்கு மரியாள் உன்னதத்தின் பலனால் கற்பம் தரிப்பிக்கப்பட்ட நிலைமையில எலிசபெத்தை சந்தித்த பொழுது சொன்னார்கள், என் ஆத்துமா என் இரட்சகரில் களி கூறுகிறது. என்னை இந்த உலகம் எப்படிப்பட்ட அவமானமாக நிந்தையும் பேசினாலும் என் ஆத்துமா என் ரட்சிப்பில் களி கூறுகிறது. புருஷனை அறியாதபடி திருமணம் ஆவதற்கு முன்பாகவே இந்த பெண் கற்பம் தரித்திருக்கிறாள் என்று இந்த உலகமே சொன்னாலும், அன்பு தேவ பிள்ளையே, என் ஆத்துமா என் இரட்சகரில் களி கூறுகிறது என்று சொன்னார்கள். உம்மை சோத்தரிக்கிறோம் ஐயா. நீ அப்படி உன்னை உலகம் பார்க்கறத மனுஷன் பார்க்கறதெல்லாம் பார்க்காத, கர்த்தருடைய பார்வையில் நான் எப்படி இருக்கேன் அதை மாத்திரம் நீ பாரு. என் தேவனாகிய கர்த்தருடைய பார்வையில் நான் எப்படி இருக்கிறேன், அவருக்கு அருமையான பிள்ளையாய் வாழ இந்த பரிசுத்த உபவாச நாள்ல என்னை ஒப்பு கொடுக்கிறேன் என்று ஒப்பு கொடு. அன்பு தேவ பிள்ளையே, நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த பரிசுத்த உபவாச நாள்ல உம்முடைய பார்வையில் நான் அருமையான ஒரு பாத்திரமாக இருக்க, கனத்துக்குரிய பாத்திரமாக இருக்க, பரிசுத்தமான பாத்திரமாக இருக்க, நற்கிரியைகளை செய்வதற்கு ஆயத்தமான ஒரு பாத்திரமாக இருக்க நீ உன்னை ஒப்பு கொடுத்தால் அவர் உன் கால்களை வான் கால்களை போலாக்கி உயர்ந்த ஸ்தானங்களில், உயரமான ஸ்தலங்களில் உன்னை நடக்க பண்ணுவார். உன்னை நடக்க பண்ணுகிற தேவன். ஹல்லேலூயா. நீ விழுந்து போவதில்லை, நீ விழுந்து போவதில்லை. மடங்கடிக்கப்பட்ட யாவர்களையும் தூக்கி நிறுத்துகிற தேவன் மத்தியில உலாவுகிறார். கர்த்தர் மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறவர். அவர் உன்னை தூக்கி விடுவார். ஹல்லேலூயா. நீ அமிழ்ந்து போவதில்லை. பேதுருவை தூக்கி எடுத்த தேவன் உன்னை கரம் பிடித்து தூக்கி எடுப்பார். உன் கால்களை பலப்படுத்துவார். ஹல்லேலூயா. உன்னை உயர்ந்த ஸ்தானங்கள்ல நிலை நிறுத்துகிற தேவன் மத்தியிலே உலாவிக் கொண்டிருக்கிறார். நீ அவருடைய பார்வையில மாத்திரம் உமக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளையா என்னை உருவாக்குங்கப்பா. உமக்கு பிரியமான வாழ ஆண்டவரே, எனக்கு அந்த கிருபையை தாங்கன்னு சொல்லி இந்த பரிசுத்த உபவாச நாள்லையும் பூரணமாய் உன்னை ஒப்பு கொடுத்து தேவ சமூகத்தை நோக்கி பார். அன்பு தேவ பிள்ளையே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றியோடு நம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். அன்புள்ள தேவனுக்கு ஆராதனை, இரக்கம் உள்ளவர்க்கு ஆராதனை. அன்புள்ள தேவனுக்கு ஆராதனை, இரக்கம் உள்ளவர்க்கு ஆராதனை. தாய் மறந்தாலும் நான் மறவேன் என்று அன்போடு சொல்லும் தேவனுக்கு ஆராதனை. தாய் மறந்தாலும் நான் மறவேன் என்று அன்போடு சொல்லும் தேவனுக்கு ஆராதனை. ஆராதனை உமக்கே ஆராதனை. தேவாதி தேவனுக்கு ராஜாதி ராஜனுக்கு ஆராதனை. தேவாதி தேவனுக்கு
ராஜாதி ராஜனுக்கு
ஆராதனை. கிருபையின் தேவனுக்கு ஆராதனை. தாழ்வில் நினைப்பவர்க்கு ஆராதனை. கிருபையின் தேவனுக்கு ஆராதனை. தாழ்வில் நினைப்பவர்க்கு ஆராதனை. விண்ணப்பம் கேட்டு கண்ணீரை கண்டு வியாதியை குணமாக்கும் தேவனுக்கு ஆராதனை. விசுவாசிங்க. விண்ணப்பம் கேட்டு கண்ணீரை கண்டு வியாதியை குணமாக்கும் தேவனுக்கு ஆராதனை. ஆராதனை உமக்கே ஆராதனை. தேவாதி தேவனுக்கு ராஜாதி ராஜனுக்கு ஆராதனை. தேவாதி தேவனுக்கு ராஜாதி ராஜனுக்கு ஆராதனை. பரிசுத்த தேவனுக்கு ஆராதனை. ரட்சிப்பை தருபவர்க்கு ஆராதனை. பரிசுத்த தேவனுக்கு ஆராதனை. ரட்சிப்பை தருபவர்க்கு ஆராதனை. நீதியின் கரத்தால் தாங்கிய என்னை சகாயம் செய்யும் தேவனுக்கு ஆராதனை. நீதியின் கரத்தால் தாங்கிய நம்மை சகாயம் செய்யும் தேவனுக்கு ஆராதனை. ஆராதனை உமக்கே ஆராதனை.
தேவாதி தேவனுக்கு ராஜாதி ராஜனுக்கு ஆராதனை. தேவாதி தேவனுக்கு ராஜாதி ராஜனுக்கு ஆராதனை. நீதியின் தேவனுக்கு ஆராதனை. நித்தமும் காப்பவர்க்கு ஆராதனை. நீதியின் தேவனுக்கு ஆராதனை. நித்தமும் காப்பவர்க்கு ஆராதனை. கரத்தை திறந்து நன்மைகள் தந்து ஆசீர்வதிக்கும் தேவனுக்கு ஆராதனை.
கரத்தை திறந்து
நன்மைகள் தந்து ஆசீர்வதிக்கும் தேவனுக்கு ஆராதனை. ஆராதனை உமக்கே ஆராதனை. தேவாதி தேவனுக்கு ராஜாதி ராஜனுக்கு ஆராதனை. தேவாதி தேவனுக்கு
ராஜாதி ராஜனுக்கு
ஆராதனை. அதிசயமானவரே, ஆலோசனை கர்த்தரே, சமாதான பிரபுவே, என்றும் வல்லமை உள்ளவரே, எங்கள் நித்திய பிதாவே. வாழ்நாளெல்லாம் மகிழ்ந்திருக்க உம் கிருபை எனக்கு வேண்டும். நான் வாழ்நாளெல்லாம் மகிழ்ந்திருக்க உம் கிருபை எனக்கு வேண்டும். காலைதோறும் உம் கிருபை புதிதாகவே உள்ளதே. காலைதோறும் உம் கிருபை புதிதாகவே உள்ளதே. தேவாதி தேவனே உம்மையே போற்றிடுவே, எங்கள் ராஜாதி ராஜனே உம்மையே துதித்திடுவே. உம் கிருபை என்றும் உள்ளதென்று பாடிடுவே. உம் கிருபை என்றும் உள்ளதென்று புகழ்ந்திடுவே.
துன்பத்திலே உம்மையே நான் நோக்கி பார்க்கின்றேன். என் துன்பத்திலே உம்மையே நான் நோக்கி பார்க்கின்றேன். அநாதி தேவன் அடைக்கலமே, புயங்கள் ஆதாரமே. அநாதி தேவன் அடைக்கலமே, புயங்கள் ஆதாரமே. தேவாதி தேவனே உம்மையே போற்றிடுவே. எங்கள் ராஜாதி ராஜனே உம்மையே துதித்திடுவே. உம் கிருபை என்றும் உள்ளதென்று பாடிடுவே. உம் கிருபை என்றும் உள்ளதென்று புகழ்ந்திடுவே. இஸ்ரவேலின் பரிசுத்தரே ஆராதனை, இஸ்ரவேலின் நம்பிக்கையே ஆராதனை. இஸ்ரவேலின் பரிசுத்தரே ஆராதனை, இஸ்ரவேலின் நம்பிக்கையே ஆராதனை. ஆராதனை உமக்கே, துதி ஆராதனை உமக்கே. ஆராதனை உமக்கே, துதி ஆராதனை உமக்கே. யெகோவா தேவனே ஆராதனை, எல்ஷடாய் உமக்கே ஆராதனை. யெகோவா தேவனே ஆராதனை, எல்ஷடாய் உமக்கே ஆராதனை. ஆராதனை உமக்கே, துதி ஆராதனை உமக்கே. எபினேசரே உமக்கு ஆராதனை, இம்மானுவேலே உமக்கு ஆராதனை. எபினேசரே உமக்கு ஆராதனை, இம்மானுவேலவரே ஆராதனை. ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. மெய்யான திராட்சை செடியை ஆராதனை, உம்மில் நிலைத்திருக்க செய்பவரே ஆராதனை. மெய்யான திராட்சை செடியை ஆராதனை, உம்மில் நிலைத்திருக்க செய்பவரே ஆராதனை. ஆராதனை உமக்கே, துதி ஆராதனை உமக்கே.
ஆராதனை உமக்கே, துதி ஆராதனை உமக்கே. அதிசயங்கள் செய்பவரே ஆராதனை, எங்கள் சிறையிருப்பை திருப்புவீரே ஆராதனை. அதிசயங்கள் செய்பவரே ஆராதனை, எங்கள் சிறையிருப்பை திருப்பினீரே ஆராதனை. ஆராதனை உமக்கே, துதி ஆராதனை உமக்கே. ஆராதனை உமக்கே, துதி ஆராதனை உமக்கே. தடைகளை நீக்குவீரே ஆராதனை, என்னை வலக்கரத்தால் தாங்குவீரே ஆராதனை. தடைகளை நீக்குவீரே ஆராதனை, என்னை வலக்கரத்தால் தாங்குவீரே ஆராதனை. ஆராதனை உமக்கே,
துதி ஆராதனை உமக்கே.
ஆராதனை உமக்கே,
துதி ஆராதனை
உமக்கே. அக்கினி தேவனே என்னிலே வாருமே, அக்கினி தேவனே என்னிலே வாருமே. பட்சிக்கும் அக்கினி என்னிலே இறங்கி பலவீனம் சுட்டறியும், என் பலவீனம் சுட்டறியும். ஆராதனை செய்கிறோம் என்றும் அசைவில்லா ராஜ்யம் பெறவே. ஆராதனை செய்கிறோம் என்றும் அசைவில்லா ராஜ்யம் பெறவே. மாம்சத்தின் இச்சைகள் கண்களின் இச்சைகள் ஜீவனத்தின் பெருமைகளை நான் உம் பீடத்தில் படைக்கிறேன். மாம்சத்தின் இச்சைகள் கண்களின் இச்சைகள் ஜீவனத்தின் பெருமைகளை நான் உம் பீடத்தில் படைக்கிறேன். அக்கினி தேவனே என்னிலே வாருமே. ஆமென். அக்கினி ஜெய் ஒரிபல ஹௌதரி கரப வாருமே. பட்சிக்கும் அக்கினி என்னிலே இறங்கி பலவீனம் சுட்டறியும், என் பலவீனம் சுட்டறியும். அக்கினி தேவனே. பலிபீடத்தில் என்னை வைக்கிற ஆண்டவரே, என் மேல நீங்க இறங்குங்க.
அக்கினி தேவனே என்னிலே வாருமே. அக்கினி ஒரிபல ஹௌதனி மரப சேபலபதனி கரப. ஓ ஒண்டர்ஃபுல் ஹோலி ஸ்பிரிட், ஒவ்வொருவர் மேலும் இப்படி அக்கினியின் அபிஷேகம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பலிபீடத்தில் எங்களை வைக்கிறோம் ஆண்டவரே. உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஜீவ பலியாக உமக்கு பிரியமாக ஜீவ பலியாக எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். பரிசுத்த ஆவியானுடைய அக்கினி ஒவ்வொருவர் மேலே இறங்கி அப்பா உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களை இன்னும் சுத்திகரிக்கிற ஆவியானவர், சுட்டெரிப்பின் ஆவியானவர். ஹல் தி மர ஷல்பரபதனி கந்துரியா கமாசியலபதனி கரப. ஹல்லேலூயா. உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். மகிமையின் தேவனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவராகிய கர்த்தர் என் பலனாக இருக்கிறீங்க அப்பா. உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. எல்லாம் கரங்களை உயர்த்தி அவரை நோக்கி பார்ப்போம். வானமும்